இந்த ஒரு அட்டை இருந்தால் மாதம் மாதம் மூவாயிரம் ரூபாய் பென்ஷன் அறுபது வயதுக்கு அப்புறம் பெறலாம். ரெண்டு லட்சம் ரூபாய்க்கான விபத்து காப்பீடை பெற முடியும். உலகெங்கும் வாழும் ஐந்தொழில் புரியக்கூடிய விஸ்வகர்மா சொந்தங்களை, நம்ம சமுதாயம் பெரிதளவில் முன்னேறாமல் இருக்கிறதுக்கு பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? அறியாமையை இன்னும் போக்காமல் இருக்கிறது. ஸோ இந்த தகவலை தயவு செய்து நாலு நம்ம குடும்ப உறவுகளோட பகிர்ந்துக்கிட்டு அவங்கள பலன் பெற செய்யுங்க. இந்த கார்டுடைய பெயர் இ ஸ்ரம் கார்டுன்னு சொல்லுவாங்க. மத்திய அரசு வழங்கக்கூடியது. அமைப்பு சாரா தொழிலாளருக்கான அடையாள அட்டையாக இருக்குது. இது பதினேழு வயதிலிருந்து ஐம்பத்தொம்போது வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணி வாங்க முடியும். இருபது வயதிலிருந்து நாற்பது வயது வரை உள்ளவங்க இந்த பென்ஷன் ஸ்கீமில் சேர முடியும். எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் வாங்கலாம். ஆனால் அங்கே இஎஸ்ஐ பிஎஃப் பிடிக்காமல் இருக்கணும். மற்றபடி சுயதொழில் செய்கிறவங்களும் வாங்கலாம். அவங்க இன்கம் டேக்ஸு கவர்மெண்ட் நிர்ணயித்த அளவை விட அதிகமாக காண்பித்து பணம் கட்டாமல் இருந்திருக்கணும். அதாவது டேக்ஸ் கட்டாமல் இருந்திருக்கணும். ஸோ இவ்வளோதான் இதில் உள்ள விஷயங்கள். இது எங்கே வாங்குறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா மத்திய அரசுடைய பொது சேவை மையங்களை அணுகி நீங்கள் வாங்கலாம். சிஎஸ்சி என்று சொல்லக்கூடிய காமன் சர்வீஸ் சென்டர் இலவசமாக வழங்கக்கூடிய கார்டு இது. ஸோ இதையாவது வாங்கி வைங்க. உங்களது தொழில் பற்றின விவரம் இதில் தெளிவாக பதிவிட்டு வரும். உங்களுடைய அட்ரஸ்ஸு, பிளட் குரூப்பு, முன்னாடி உங்களோடது புகைப்படம் ஆதாரில் இருக்கிறது இங்கே வரும். இது முழு உங்களுக்கு அடையாள அட்டையாக செயல்படும். இந்தியா ஃபுல்லாக நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இதை வைத்து வருங்காலத்தில் சமுதாய பாதுகாப்பு நலத்திட்டங்கள் நிறையா பெற முடியும். ஸோ தவறாமல் நாலு பேர்த்தோட பகிர்ந்துக்குங்கள். நான் உங்கள் குரு. நன்றி, வணக்கமா உறவுகள்.